நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
நற்கருணையில் எழுந்தருளியிருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு மனத்தோடு, முழு ஆற்றலோடு ஆராதனை செய்வோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே ஆராதனை, அவர் ஒருவருக்கே துதி, அவர் ஒருவருக்கே மகிமை. முழு உள்ளத்தோடு ஆராதனை செய்கின்ற நாம் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் தொழில் வியாபார முயற்சிகளையும் நம் உற்றார் உறவுகள் நண்பர்களையும் நம்முடைய பதவி, அதிகாரம், பட்டம், புகழ் அனைத்தையும் ஆண்டவர் முன்பாக சரணாகதியாக்கி அவரிடத்தில் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து இயேசுவின் தூய இருதயத்திற்கு உகந்தவர்களாக வாழ, இந்த நற்கருணை ஆண்டவருடைய நல்லாசீரை பெற்றுக்கொள்ள 50 மணி துதியினை இப்பொழுது நாம் செபிக்க இருக்கிறோம். முழு மனதோடு அனைவருமாய் இணைந்து உம்மை ஆராதிக்கிறோம் என்று புகழ்ந்து ஆண்டவரை சொல்ல இந்த 50 மணி துதியின் வழியாக நாமும் நம் குடும்பமும் நலன்கள் பல பெற்றுக்கொள்ள, நம்முடைய தேவைகள் நிறைவேற, உடல் உள்ள சுகம் பெற, நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேற, குறிப்பாக இந்த ஆராதனையானது கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற ஒப்பு கொடுத்து செபிக்கப்படுகிறது. உருக்கமாய் இணைந்து செபித்து இறை ஆசீரை பெற மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியே,
உம்மை ஆராதிக்கின்றோம்.
இயேசுவே என் இறைவா,
உம்மை ஆராதிக்கின்றோம்.
தூய ஆவியே துணையாளரே, அப்பா தந்தையே, அன்பு தந்தையே, பரலோக தந்தையே, கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவரே தாவீதின் மகனே, உன்னத கடவுளின் மகனே, இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவரே, ஆண்டவராகிய மெஸ்ஸியாவே, கடவுளின் நாட்டுக்குட்டியே, இஸ்ரவேல் மக்களின் அரசரே, இருக்கிறவர் நானே என்றவரே, மகிமையின் தந்தையே, என்னை படைத்த தந்தையே, எல்லாம் வல்ல இறைவனே, உயிருள்ள தந்தையே, நம்பிக்கையின் தந்தையே, பரிசுத்தமுள்ள தந்தையே, உன்னத தந்தையே, விண்ணக தந்தையே, ஒளியின் தந்தையே, இரக்கம் நிறைந்த தந்தையே, மாட்சிமிகு தந்தையே, இயேசு கிறிஸ்து ஆண்டவரே, அமைதியை அருளும் கடவுளே, கட்புலனாகாத கடவுளது சாயலானவரே, படைப்பனைத்திலும் தலைப்பேரானவரே, திருச்சபையாகிய உடலுக்கு தலையும் தொடக்கமும் ஆனவரே, இறந்து உயிர்த்தெழுவோரில் தலைப்பேறு ஆனவரே, வாழ்வு அளிப்பவரான கிறிஸ்துவே, வரப்போகும் சினத்திலிருந்து எங்களை மீட்பவரே, நம்பிக்கைக்குரியவரான ஆண்டவரே, வலுவூட்டுகிறவரான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தூய ஆவியால் நேர்மையாளர் என மெய்ப்பிக்கப்பட்டவரே, மாட்சியோடு விண்ணேற்றம் அடைந்தவரே, அனைத்துக்கும் வாழ்வளிக்கும் கடவுளே, அரசருக்கெல்லாம் அரசரானவரே, ஆண்டவருக்கெல்லாம் ஆண்டவரே, சாவை அறியாதவரே, அணுக முடியாத ஒளியில் வாழ்பவரே, வான தூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பேராக பெற்றவரே, தூய ஆவியின் கொடைகளை பகிர்ந்தளிப்பவரே, சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய வல்லவரே, பூ உலகுக்கு அடித்தளமிட்டவரே, மெல்கிசதேக்கின் முறைப்படி வந்த தலைமை குரு என்று கடவுளால் பெயர் சூட்டப்பட்டவரே, தூயவரே, கபடற்றவரே, மாசற்றவரே, எல்லாம் வல்ல இறைவன் இந்த 50 துதிமணிகளையும் சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்திய ஒவ்வொரு நாவையும் புனிதப்படுத்துவாராக.
உம்மை ஆராதிக்கின்றோம். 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 உம்மை ஆராதிக்கின்றோம்.
ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் இறைவன் அபரிவிதமாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 25, இறைவார்த்தை 25. உமக்கு அஞ்சியதால் நான் போய் உம்முடைய தாலந்தை நிலத்தில் புதைத்து வைத்தேன். இதோ பாரும், உம்முடையது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, சமீபத்தில் இங்கும் அங்குமாக கேள்விப்படுகின்ற செய்திகள் அனைத்தும் மிகுந்த மன வருத்தத்தை, துயரத்தை, வேதனையை மிகுதிப்படுத்துவதாக இருக்கிறது. குறிப்பாக நிறைய மக்கள் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கடன் பிரச்சனையினால் அவர்களால் தலை காட்ட முடியாத அளவிற்கு மிகுந்த துன்பம் வாட்டி வதைக்கிறது. இதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் பலர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். சமீபத்தில் ஒரு குடும்பம் ஆட்சியாளருடைய அலுவலகத்திற்கு முன்பாக சென்று குடும்பமாக அந்த இடத்திலேயே தீக்குளித்ததை நாம் பார்க்கிறோம். என்ன காரணம் என்று பார்க்கும்போது அந்த குடும்பம் கடனில் இருந்ததுதான். இன்னொரு நிகழ்வை, செய்தியை பார்க்கிறோம். கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்ட ஒரு மனிதர் கடனாளிக்கு பயந்து, அந்த கடன் தந்தவருக்கு பயந்து தற்கொலையிட்டுக் கொண்டு அவர் மடிந்து போயிருக்கிறார். இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். கடனினால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் வெளியே தலை காட்ட முடியாமல் அந்த ஊரை விட்டுவிட்டே வேறு எங்கோ தலைமறைவாக ஓடி போய்விட்டார்கள் என்று செய்தியை வாசிக்கிறோம். கடன் பிரச்சனையினால் மூழ்கியவர்கள் இப்படி பல்வேறு துன்பங்களுக்குள்ளாகுவதை, நெருக்கடிக்குள்ளாகுவதை, குடும்பம் பாதிக்கப்படுவதை, தன்னுடைய வாழ்க்கையை பாழ்படுத்திக் கொள்வதை நாம் பார்க்கிற போது அந்த வேதனை, அந்த துன்பம், இப்படி அப்பாவித்தனமாக பல மக்கள் உயிரை இழக்கிறார்களே என்பதனால் இதோ இந்த ஆராதனையானது கடன் பிரச்சனையிலிருந்து ஒருவர் விடுதலை பெற வேண்டும், இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து அவர்கள் விடுதலை பெற வேண்டும், அவர்களுடைய குடும்பம் விடுதலை பெற்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், கடன் பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை அவர்களுக்கு அமைய வேண்டும் என்பதற்காக இந்த ஆராதனை ஏறெடுக்கப்படுகிறது. இந்த ஆராதனையில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீயும் உன் குடும்பமும் கூட இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கலாம். இந்த நெருக்கடியான சூழ்நிலை உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் வந்திருக்கலாம். கடன் உன்னுடைய கழுத்தை நெரிக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாற்றலாம். இதோ ஆண்டவரையே நீ நம்பியிருக்கிறாய் என்பதனால் இந்த ஆண்டவர் நிச்சயமாக உன் கடன் பிரச்சனையிலிருந்து, உன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து, நீ படுகிற துன்பம் வேதனையிலிருந்து, உன்னுடைய கலக்கத்திலிருந்து, உன்னுடைய அச்சம் பயத்திலிருந்து விடுதலை தருவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த ஆராதனையில் நீ பங்கு பெறு. உன்னை ஒப்புக்கொடு, உன் குடும்பத்தை ஒப்புக்கொடு. விடுதலை தருகிற தேவன் நிச்சயமாக உன் பிரச்சனையிலிருந்து, உன் கடன் தொல்லையிலிருந்து உனக்கு விடுதலையை தருவார். ஏன் இந்த கடன் தொல்லை வருகிறது? ஏன் இந்த கடன் தொல்லை வருகிறது? 7 மிக முக்கியமான விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்று, அளவுக்கு அதிகமான ஆசை.
அளவுக்கு அதிகமான ஆசைதான் கடன் பிரச்சனை அதிகரிப்பதற்கு இன்றைக்கு காரணமாக இருக்கிறது. இரண்டாவது, அறியாமை. அறியாமை. ஏன் கடன் வாங்குறோம்? கடன் வாங்குறதுனால என்ன பிரச்சனை? அதை திருப்பி நம்மால செலுத்த முடியுமா? இந்த அறியாமையினால் பல இடங்களில் கடன் வாங்கி வாங்கி ஒரு மிக பெரும் சிக்கலில் மாட்டிக்கொள்வது. மூன்றாவது, போதிய வருமானம் இல்லாத ஒரு நிலை. போதிய வருமானம், கடுமையாக உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், ஆனால் அந்த வருமானம் என் குடும்பத்திற்கு போதாமல் போய்விடுகிறது. இப்ப வருமான பற்றாக்குறை. நான்காவது, ஆடம்பர வாழ்க்கை. வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருந்தா எப்படிங்க குடும்பம் பிரச்சனை இல்லாம இருக்கும்? நிச்சயமாக நம்முடைய குடும்பத்திற்கு கடன் தொல்லைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் ஆடம்பரமான வாழ்க்கை. அடுத்தவர்களை பார்த்து, அவர்கள் இவர்களை பார்த்து, எதிர் வீடு பக்கத்து வீட்டை பார்த்து நானும் அப்படி இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும் என்பதில் ஐயமில்லை. நாம் எல்லாம் நல்லா வாழணும், சந்தோஷமா வாழணும், எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெற்று வாழணும், உண்மைதான். ஆனா அதுக்காக அங்க இங்க கடனை உடனே வாங்கி நாம் எப்படியாவது அடுத்தவங்களை போல இருக்கணும்னு நினைச்சா எவ்வளவு பிரச்சனையில போய் சிக்கிக் கொள்ளுகிறோம். ஆடம்பர வாழ்க்கை கடன் பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. ஐந்தாவது, ஒரு பிரச்சனையை சமாளிக்க முடியாத ஒரு நிலை. பிரச்சனை எல்லா குடும்பத்திலும் இருக்குது, எல்லா மனிதரிடத்திலும் இருக்கிறது. அப்ப பிரச்சனைகள் இல்லாத இடமே கிடையாது. ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாததுனால தான் பல பிரச்சனையே வருது. கடன் வாங்கலாம், எல்லாரும் தான் கடன் வாங்குறாங்க. ஆனால் அந்த கடனை திருப்பி செலுத்த முடியுமா? அந்த கடன் பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியுமா என்கிற அறிவு தெளிவு வேண்டும், புத்தி கூர்மை வேண்டும். அப்படி சமாளிக்க முடியாததனால சில பேர் இப்படி கடனாளிகளாக மாறிவிடுகிறார்கள். ஆறாவது, பல பிரச்சனைகளை வாங்கிக் கொள்வது. பல பிரச்சனைகளை நாம் வாங்கிக் கொண்டு சரியான திட்டமிடுதல் இல்லாமல் இருப்பது. எல்லா பிரச்சனைக்கு காரணம் என்ன? சரியாக திட்டமிடாமல் சோம்பேறித்தனமாக இருப்பது. ஒரு விஷயத்தை நாம செய்யறோம் அப்படின்னா சீரிய முறையில் திட்டமிடணும், திட்டமிட்டு செயல்படணும். இப்ப திட்டமிடவில்லை என்றால் மிக பெரும் ஒரு சிக்கலில், பிரச்சனையில், குழப்பத்தில் போய் மாட்டிக்கொள்வோம். அப்புறம் பயம், அச்சம், கலக்கம், இதெல்லாம் நம்மளை வாட்டி வதைக்கும். ஏழாவது, அசட்டு தைரியம்.
அசட்டு தைரியம் சில பேருக்கு, கை நீட்டி எல்லா இடத்துலையும் பணம் வாங்குறது, இங்க அங்க அவங்கிட்ட இவங்கிட்ட எல்லார்கிட்டையும் எங்க பார்த்தாலும் கடனை வாங்கி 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 வச்சுக்கிறது. கொடுத்துருவேன், வந்துடும், இப்ப கொடுத்துட்றேன் அப்ப கொடுத்துறேன், ஏமாற்று வேலை, பித்தலாட்டங்கள், போலி வேஷங்கள், அசட்டு தைரியம் சில நேரங்களில் நம்மை கடனாளிகளாக மாற்றி விடுகிறது. இன்றைய நற்செய்தியில நாம வாசிக்க கேட்டோம் இல்லையா? அந்த ஒரு தாலந்து பெற்றவன், ஒரு தாலந்து பெற்றவன் தன் தலைவருக்கு அஞ்சி அதை போய் ஒரு மண்ணுக்குள் புதைத்து வைத்திருக்கிறான். சோம்பேறியே, பொல்லாதவனே என்று ஆண்டவர் அவனை கடிந்து கொள்வதை பார்க்கிறோம். சோம்பேறித்தனம் கூட கடனுக்கு வழிவகுக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் இந்த கடன் பிரச்சனை ஒரு மிக பெரும் ஒரு பிரச்சனை, அது ஒரு மான பிரச்சனை, அது ஒரு கௌரவ பிரச்சனை. அதிலிருந்து நாம் வெளிவரணும், விடுதலை பெறணும். இதற்காக அமைதியின் தூதனாய் என்கிற பாடலின் வழியாக நம் மனம் அமைதி பெற, நம் உள்ளம் நிம்மதியடைய, நம் குடும்பத்தில் அமைதி என்றென்றும் நிலைத்திருக்க இறைவனிடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாய் இந்த பாடலின் வழியாக செபிப்போமாக. அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே,
அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
அன்பனே இறைவனே என்னிலே வாருமே. அமைதி
அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
பகைமை உள்ள இடத்தில், வெறுப்புணர்வுகள் இருக்கிற இடத்தில், மனவேதனையும் குழப்பமும் கஷ்டமும் இருக்கிற இடத்தில் மனவலிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், நம்முடைய மனதிலே நிம்மதியும் அமைதியும் இல்லை என்றால், ஒவ்வொரு நாளும் துன்பம் மிகுந்து கொண்டே இருக்கிறது, பயமும் அச்சமும் கலக்கமும் நம்மை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது என்றால், சகோதரனே, சகோதரியே, நீ அஞ்சாதே, நீ திகையாதே, நீ பயப்படாதே. உன்னை ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொடு. ஆண்டவர் உனக்கு புதிய வழியை காண்பிப்பார். உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வருவார். உன் அடிமைத்தனத்திலிருந்து உனக்கு விடுதலை வாழ்வை தருவார். உன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து உன்னை விடுவித்து காப்பார். ஆண்டவரிடத்தில் முழுமையாய் ஒப்பு கொடுத்து நம்பிக்கையோடு செபி. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும்,
பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும்,
வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும்,
வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும்,
கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும்.
அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே.
சில நேரங்களில் இந்த கடன் சுமையினால நாம உடைந்து போகலாம், தளர்ச்சி அடையலாம், சோர்ந்து போகலாம், நம் வாழ்க்கையில நம்பிக்கை இழந்து நாம காணப்படலாம். சகோதரனே, சகோதரியே, நீ கலங்காதே, நீ பயப்படாதே. இருளடைந்திருக்கிற உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கக்கூடிய இறைவன் முன்பாக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இறைவன் முன்பாக நீ முழந்தாள் படியிட்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையை அற்புதமாய் புது பொலிவாக மாற்றக்கூடிய இறைவனிடத்தில் உன்னை நீ சரணாகதி ஆக்கியிருக்கிறாய். எனவே உன் துயரம் உன்னை வாட்டுகிற போது, உன் வேதனை மிகுதியாகும் போது, உன் கலக்கம் உன் அச்சம் உன்னை வருத்தத்தில் ஆழ்த்துகிற போது, இதோ ஆண்டவரை சிக்கென பற்றிக்கொள், அவரை உறுதியாய் பிடித்துக்கொள். ஆண்டவரை நம்பியவர்கள் கைவிடப்பட்டதாக இந்த உலகத்தில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்பதனால் இதோ இறைவன் உன் எல்லா விதமான துன்பங்களிலிருந்து, உன் பிரச்சனைகளிலிருந்து, உன் கஷ்டங்களிலிருந்து, உன் மனபாரங்களிலிருந்து விடுதலை அளிப்பாராக, விடுதலை வாழ்வை தருவாராக. இந்த உறுதியான நம்பிக்கையோடு பாடி செபிப்போம்.
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும்,
தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும்,
இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும்,
இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும்,
துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும்.
அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. அன்பனே இறைவனே என்னிலே வாருமே. அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
இயேசுவின் திரு இருதயத்திற்கு நம்மையும் நம் குடும்பங்களையும் அர்ப்பணிக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதியும். உலகிலுள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் ஞானத்தையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன், ஆமீன், ஆமீன். இயேசுவின் தூய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் தூய இருதயமே, இயேசுவின் தூய இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடி ஆண்டவருடைய மாட்சியில் பங்கெடுத்து நற்கருணை ஆண்டவருடைய சிறப்பு ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமாக.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவரா தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.